Welcome to Tamil Pattalam. நம்ம GROUP2A mains டாபிக்ல மேத்ஸ் வகைப்படுத்துதல் சம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு டே 9ஓட சம்ஸை வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சம் 428, 338, 326, 339. இது எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னா, இதை ரெண்டையும் பெருக்கிருக்காங்க. நாலையும் இதை ரெண்டையும் பெருக்கிருக்காங்க. 4க்கும் 8க்கும் டிஃபரன்ஸ் வந்து 4. ஆனா இதை ரெண்டையும் பெருக்கும், 4ஐயும் ரெண்டையும் பெருக்குனா 8. 3 இன்ட்டு 3 9ன்னு வரணும். 3 இன்ட்டு 2 6, 3 இன்ட்டு 3 9, 3 9. இது ரைட்டு, இது ரைட்டு. இங்க மட்டும் என்ன வரணும்? 9 வரணும். 3 9ன்னா 339ன்னு வரணும். இங்க மாறி இருக்கு, அதனால ஆன்சர் இதுதான். அடுத்த கணக்கு வந்து டிஜிட் வந்து நிறைய டிஜிட் கொடுத்துருந்தாங்கனாலே ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன பண்ணணும்னா ஆட் பண்ணி பாருங்க, ஈக்குவலா வருதான்னு பார்த்துட்டு அப்புறமேல் ரெண்டு ரெண்டா பிரிச்சு ஆட் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் எல்லா டிஜிட்டையும் ஆட் பண்ணி பாருங்க. 11, 15, 18, 20, 27, 9, 17, 18, 20, 27, 15, 21, 24, 26, 1, 27, 11, 13, 13, இங்க 22, 27, 33, 33 வருது. அப்ப இது மட்டும் தான் டிஃப்ரெண்டா வருது, மத்ததெல்லாம் ஒரே மாதிரி வருது. அதனால ஆன்சர் இதுதான். அடுத்து 853, 532, 734, 251. இத வந்து எல்லாம் ஏதாவது வாய்ப்பால டிவிசிபிள் ஆகுதா, ஆட் நம்பரா, ஈவன் நம்பரா, பிரைம் நம்பரான்னு பாத்துக்கோங்க. ஆனா எப்படி போட்டிருக்காங்கன்னா 8 - 3 5, 5 - 2 3, 7 - 4 3, 7 - 1 6ன்னு வரணும். இங்க 5ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப 261ன்னு வரணும். அதனால ஆன்சர் இதுதான். தவறான எண் அதுதான் 251. அடுத்து 543, 453, 243, 432. இந்த நம்பர் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சு இந்த நம்பர் தான் ரிப்பீட் ஆகுது. அதனால எப்படி போட்டிருக்காங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்பர் ரெண்டாவது போகுது, ரெண்டாவது நம்பர் ஃபர்ஸ்ட் போகுது, மூணாவது நம்பர் லாஸ்ட் இதுக்கு போகுது. இதே மாதிரி இருக்குதான்னு பாருங்க. ஃபர்ஸ்டும் லாஸ்டும் ஒன்னா வருது. ரெண்டாவது வந்து ஃபர்ஸ்ட் இதுக்கு போகுது, லாஸ்ட் வந்து செகண்ட் இதுக்கு போகுது. ரெண்டாவது வந்து ஃபர்ஸ்ட், லாஸ்ட் நம்பர் செகண்ட். இது எல்லாம் ஒரே பேட்டர்ன்ல இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்பர் ரெண்டாவது போகுது. இங்க எல்லாமே ஃபர்ஸ்ட் நம்பர் லாஸ்ட்டுக்கு தான் போகுது. அதனால இது மூணு ஒரே பேட்டர்ன், இது மட்டும் தான் தப்பா இருக்குது. அதனால இதுதான் ஆன்சர்.
அடுத்து 74 7 97 9 41 4 63 6. இதுல நீங்க எடுத்தோன்னே பார்த்தா ஃபர்ஸ்ட் டிஜிட் ஃபர்ஸ்ட் நம்பர் வந்துச்சு 7 9 9 4 4 6க்கு 6 வந்துச்சு. வேற எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா இதுக்கு ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் கம்மி. 7 - 4 3, 9 - 7 2, 4 - 1 3, 6 - 3 3. இப்ப எதுல எல்லாத்துலயும் டிஃபரன்ஸ் வந்து 3 வருது, இதுல மட்டும் 2 வருது. அதனால ஆன்சர் வந்து இதுதான். தவறான எண் 97 9. அடுத்து 14 133, 18 171, 22 211, 34 323. இதுல வந்து 14 133. இதை 10ஆல பெருக்கணும்னா 140ன்னு வரும். அதுல இருந்து 133 கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இதை 10ஆல பெருக்கினா 180, இது 220, 34ல 340. அதுல இருந்து அதை கொண்டு வந்திருக்காங்கன்னா எப்படி கொண்டு வந்திருப்பாங்கன்னு பாருங்க. 10ஆல இதை பெருக்கிக்கோங்க, 140 மைனஸ் 7ல பாதி வந்து எத்தனை 7, சாரி 14ல பாதி 7. அப்ப 140 மைனஸ் 7 133. 18 10ஆல பெருக்கினா 180 மைனஸ் 18ல பாதி வந்து எத்தனை 9, மைனஸ் பண்ணீங்கன்னா 171. அதே மாதிரி 22 × 10 220 மைனஸ் இதுல பாதி வந்து எத்தனை 11, மைனஸ் பண்ணோம்னா 11, 11 மைனஸ் 209ன்னு வரணும். முன் 34 10ஆல பெருக்கினா 340 மைனஸ் இதுல பாதி வந்து எத்தனை 17. இப்ப 17 மைனஸ் பண்ணீங்கன்னா 323. எல்லாமே கரெக்டா வருது. இங்க மட்டும் 209 வரணும், 211 கொடுத்துருக்காங்க. ஆனால் தவறான எண் அதுதான். 679, 124, 568, 345. இது எது ஸ்கொயர் நம்பர் கியூப் நம்பர் இதுல வருதான்னு செக் பண்ணி பாருங்க. இங்க 125 வரணும், 343 வரணும். அதனால ஒன்னு டிஃப்ரெண்ட், அங்க ரெண்டு டிஃப்ரெண்ட், அதனால அதை செக் பண்ண முடியாது. வேற எல்லா டிஜிட் எல்லாம் ஆட் பண்ணி பாருங்க. 6 7 வருது, இங்க கூடவே வரும், அதுவும் பார்க்க முடியாது. வேற இத பாருங்க, ஒரு டிஜிட்டை விட்டு 9 - 6 3, 4 - 1 3, 8 - 5 3, 5 - 3 2 தான் வருது. அப்ப இதெல்லாம் ஒரே பேட்டர்ன், இது மட்டும் தான் தவறான எண் 345.
அடுத்து 68, 85, 153, 174. ஏதாவது நம்பர் டிவிசிபிள் ஆகுதா, பிரைம் நம்பரா, இதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. இப்போ டிஜிட் எல்லாம் ஆட் பண்ணி பாருங்க, ஈக்குவலா வருதா. 6 + 8 14, 8 + 5 13, 1 + 5 + 3 6 9, 1 + 7 + 4 12. அப்ப இதுல வருதான்னு பாருங்க, இது வரல. ஆனா இது ஈக்குவலா வரல. ஆனா இந்த 9 மட்டும் என்னவா இருக்குது, ஸ்கொயர் நம்பரா இருக்கு, 3 ஸ்கொயர்டா இருக்குது. இது மட்டும் டிஃபரெண்டா இருக்கனால ஆன்சர் 153. இந்த டிஜிட் எல்லாம் ஆட் பண்ணி பாருங்க. ஆட் பண்ணது பெரும்பாலும் சேமா வரும், ஒண்ணு மட்டும் டிஃப்ரெண்டா வரும். இங்க 4மே டிஃப்ரெண்ட் தான், ஆனா ஒரு நம்பர் மட்டும் ஸ்கொயர் நம்பரா இருக்குது. அதனால ஆன்சர் வந்து 153. அடுத்து 7:98, 9:162, 12:288, 17:573. இது இப்படி கொடுத்துருந்தாங்க வச்சு 7 ஸ்கொயர் கியூப் எல்லாம் செக் பண்ணி பாருங்க, வருதான்னு. வரல. 7 ஸ்கொயர்னா 49, கியூப்னா 343ன்னு வரும். எதுவுமே வரல. அப்ப இதால டிவைட் பண்ணி பாருங்க. 98 டிவைடட் பை 7 டிவைட் ஆகுது. 162 டிவைடட் பை 9 8, 288 divided by 12, 572 divided by 17. இது வந்து சரியா டிவைட் ஆகல, பாயிண்ட்ல வருது. அதனால இது எல்லாம் ஒரு கரெக்டா டிவைட் ஆகிறதுனால இது வந்து பாயிண்ட்ல வரனால இதுதான் ஆன்சர். 17:572 தான் தவறான எண். இந்த 68, 85, 153, 174 ஏற்கனவே போட்டோம், ரிப்பீட் ஆன கணக்கு. அடுத்த கணக்கு 3:30, 5:128, 8:515, 9:731. பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். 3 கியூப் வந்து எவ்வளவு, 27 + 3 30. 5 கியூப் வந்து 125 + 3 123. 8 கியூப் வந்து 512 + 3 515. 9 கியூப் வந்து 729 + 3னா 732 வரணும். ஆனா 731 வந்திருக்கு. இதுதான் தவறான எண்.
அடுத்து 41 72 12 30 51 42 11 2. இதுக்கிடையில இருக்க டிஃபரன்ஸ் பாருங்க, ரொம்ப ஈக்குவலா வருதான்னு பாருங்க. இல்லைன்னா டிஜிட் ஆட் பண்ணி பாருங்க. இதை டிஜிட் ஆட் பண்ணீங்கன்னா 5, இங்க 7 + 2 9, 1 + 2 3, கூட்டினா 3, 5 + 1 6, 4 + 2 6, 1 + 1 2, இங்க 2. இது ரெண்டெல்லாம் ஈக்குவலா வருது. இதுதான் தவறான எண். அடுத்து 101 212 326 111. இது எப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னா டிஜிட் எல்லாம் ஆட் பண்ணி பாருங்க. இங்க 2, இங்க வந்து 5, இங்க வந்து 8, 11, இங்க 3. அதனால வரல. எதுலாவது டிவிசிபிள் ஆகுதான்னு பாருங்க. இது 3ஆல் ஆகும், இது வந்து 3ஆல் ஆகுமா? ஆகாது. இது ஆகாது, இது ஆகாது. வேற எப்படி செக் பண்ணி பாக்குறீங்கன்னா இது ரெண்டையும் கூட்டி பாருங்க, இல்லைன்னா பெருக்கி பாருங்க. இதை ரெண்டையும் கூட்டுனா 1 வரும். இங்க ரெண்டையும் கூட்டியிருக்காங்களா? இங்க ரெண்டையும் கூட்டியிருக்காங்களான்னு பாருங்க. இல்ல. அப்ப பெருக்கி பாருங்க. 2 × 1 2, 3 × 2 6, 1 × 1 1. அப்ப இங்க 1 × 0 0ன்னு வரணும். அப்ப 100ன்னு வரணும். 101ன்னு இருக்கு. இப்ப இதுதான் தவறான எண். அடுத்து 123 148 139 164 156 151 177 201. ஃபர்ஸ்ட் டிஜிட்டை செக் பண்ணி பாருங்க, இல்ல டிஜிட் ஆட் பண்ணி பாருங்க, இல்ல டிஃபரன்ஸ் கண்டுபிடிங்க. 148க்கும் 123க்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ்? 25. 164 139 இதுக்கு எவ்வளவு டிஃபரன்ஸ்னா 25. 181 156க்கு எவ்வளவு டிஃபரன்ஸ்? இது 25. 201 177க்கு எவ்வளவு டிஃபரன்ஸ்னா 24. அப்ப எல்லாமே ஈக்குவல் ஆகுது, இது மட்டும் டிஃப்ரெண்ட். ஆனா தவறான எண் 177 201. அடுத்து 111 263 383 551. இதை டிஜிட்டெல்லாம் ஆட் பண்ணி பாருங்க. 3, இங்க 3 வராது மற்றதுக்கு. அப்ப அதே மாதிரி ஒவ்வொரு டிஜிட்டா கூட்டி பெருக்கி பாருங்க எதுக்கு வருதுன்னு. ஓரஞ்சு 5, 1 × 5, மும்மூணா 9ன்னு வரணும். 3 × 3 9, 393ன்னு வரணும். 2 × 3 6, இங்க 6 வந்துச்சு. ஓரன் 1. அப்ப இது மட்டும் தான் டிஃப்ரெண்ட். ஆனால் தவறான எண் 383.
அடுத்து 368, 356, 254, 244, 122, 114, 156, 146. இது எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நீங்களே பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். லாஸ்ட் டிஜிட் வந்து ஈக்குவலா வருது, இங்க மட்டும் ஈக்குவலா வரல. மத்த முன்னாடி செக் பண்ணி பாருங்க. இதுல இருந்து 1 மைனஸ் பண்ணியிருக்காங்க, இதுல இருந்து 1 மைனஸ், இதுல இருந்து 1 மைனஸ், இதுல இருந்து 1 மைனஸ், இதெல்லாம் ஒன்னா வருது. ஆனா லாஸ்ட் அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இங்க மட்டும் தான் டிஃபரெண்டா வருது. ஆனா தவறான எண் இதுதான். அடுத்து 16:1024, 14:784, 18:1620, 12:576. இப்ப 16ல இருந்து 1024 கொண்டு வந்திருக்காங்க. 16 ரெண்டால பெருக்குனா எவ்வளவு வரும்? 32. 32 ஸ்கொயர் 1024. 14 ரெண்டால பெருக்குனீங்கன்னா 28. 28 ஸ்கொயர் 284. 18 ரெண்டால பெருக்குனீங்கன்னா 36 ஸ்கொயர் வந்து 1296 வரணும். இங்க மாறி இருக்கு. அப்ப தப்பானது இதுதான். 12 ரெண்டால பெருக்குங்க 24. 24 ஸ்கொயர் 576. இப்ப தவறான எண் இதுதான். அடுத்து 548, 105, 113, 15, 166, 73, 316, 46. இதுல ஒவ்வொரு டிஜிட்டையும் வந்து டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃபரன்ஸ் வரும். ஏன்னா இங்க 113 15 தான் இருக்குது, இங்க 105. அப்ப டிஃபரன்ஸ் பார்க்க முடியாது. டிஜிட்டை வந்து ஆட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க, அது வருமானு பாத்தீங்கன்னா அது வராது. அப்ப இத வந்து ஸ்கொயர் கியூப் தனித்தனியா பிரிச்சிருங்க. 5 ஸ்கொயர் 4 ஸ்கொயர் பிளஸ் 8 ஸ்கொயர், 5 ஸ்கொயர் 25, 16, 64. இதெல்லாம் ஆட் பண்ணீங்கன்னா 105. இது மாதிரி 1 ஸ்கொயர் 1, 1 ஸ்கொயர் 1, 3 ஸ்கொயர் 9. இதை ஆட் பண்ணீங்கன்னா 11ன்னு வரணும். 1 ஸ்கொயர் 1 36, 6 ஸ்கொயர்னா இது 36. இதெல்லாம் ஆட் பண்ணி 36, 72, 73. 3 ஸ்கொயர் 9, 1, 6 ஸ்கொயர் 36, 10, 46. எல்லாமே கரெக்டா வருது. இங்க மட்டும் 11ன்னு வருது, இங்க 15ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப தவறான எண் இதுதான். அடுத்து 16 28, 32 84, 12 52, 49 77. எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா 8 2 16, 8 4 32, 5 2 10ன்னு வரணும், 7 49. இது கரெக்டு, இது கரெக்டு, இதுவும் கரெக்டு, இது மட்டும் தான் டிஃப்ரெண்டா இருக்குது. இங்க வந்து 10:52ன்னு வரணும். அப்ப இதுதான் தவறான எண். 24:18, 24:12, 23:5, 22:0. இது எப்படி செக் பண்ணிருக்காங்க? ஒவ்வொரு டிஜிட்டா தனியா பிரிச்சிருங்க. 2 ஸ்கொயர் 4, 4 ஸ்கொயர் 16. இப்ப என்ன பண்ணிருக்காங்க? 4ஐயும் 16ஐயும் கூட்டுனோம்னா 20 வரும், மைனஸ் பண்ணோம்னா 12 வரும். இப்ப இவங்க இங்க வந்து 2 ஸ்கொயர் வந்து 4, 4 ஸ்கொயர் வந்து 16. இப்ப என்ன பண்ணிருக்காங்க? மைனஸ் பண்ணிருக்காங்க, 12 வந்துருச்சு. இங்க 2 ஸ்கொயர் 4, 3 ஸ்கொயர் 9, மைனஸ் பண்ணிருக்காங்க 5. இங்க 4, 2 ஸ்கொயர் 4, இங்க 2 ஸ்கொயர் 4, மைனஸ் பண்ணோம்னா 0. இப்ப இங்க மைனஸ் பண்ணோம்னா 12ன்னு வரணும். இங்க 18ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப தவறான எண் இதுதான் தவறான எண். இந்த சம்னா நீங்க போட்டு பாருங்க, பார்க்கும்போது ஈஸியா தான் தெரியும். இத நீங்க தனியா கொஸ்டினை மட்டும் வச்சுட்டு ஆன்சர் பார்க்காம ஃபர்ஸ்ட் போட்டு பார்த்துட்டு அப்புறமேல ஆன்சர் செக் பண்ணி பாருங்க. நாளைக்கு டே 10ஓட சம்ஸை வந்து பார்க்கலாம். Thank you.